விஜய் நாற்பத்தி ஓரு பேர் செத்து போவதுக்கு காரணமானவன் வழக்கு பதியப்படாத ஒரு அக்யூஸ்ட் அதாவது இவர் சென்னை ஏர்போர்ட்ல இருந்து கிளம்புவாராம் யாரு நம்ம தாவிகாவின் தலைவர் விஜய் அவர்கள் சென்னை ஏர்போர்ட்ல இருந்து ஒரு தனி விமானம் மூலம் கிளம்புவாராம் அங்கேயே இந்த கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்ல வந்து இறங்குவாராம் அப்போ அந்த திருச்சி ஏர்போர்ட்ல யாருமே இருக்கக்கூடாதான் அதாவது பேசஞ்சர்ஸ் இருக்கக்கூடாதான் பொதுமக்கள் இருக்கக்கூடாதா மீடியாக்காரன் இருக்கக்கூடாதா அப்படி யாருமே இல்லாம சுத்தமா அந்த ஏர்போர்ட்டை வாஷ் அவுட் பண்ணி வச்சா இவர் வந்து ஜங்குன்னு இறங்குவாராம் எதுக்கு அந்த நாற்பத்தி ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டுச்சு இல்லையா இவனால உயிரை இழந்துட்டு அங்க அழுதுட்டு இருக்காங்க இல்லையா அந்த நாற்பத்தி ஒரு குடும்பம் கரூர்ல அந்த கரூர் போறதுக்காக இவர் என்ன பண்ணுவாராம் அதுக்கப்புறமா அந்த திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து சாலை மார்க்கமா கரூர் போவாராம் அப்படி கரூர் போகும்போது அந்த சாலைகள் ஃபுல்லா வெறும் கிரீன் சிக்னல் மட்டும் தான் இருக்கணுமா ரெட் சிக்னல் கூடாதா ஒவ்வொரு சிக்னல் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி வச்சிருக்கணுமா அது மட்டும் இல்லையா அந்த ஸ்பீட் பிரேக்கர்ஸ் அத கூட எடுத்துடணுமா அதாவது இந்த மாதிரி எல்லாம் எதுக்கு பண்ணி கொடுப்பாங்கன்னா ஸ்பீட் எடுக்க ஆர்கன்ஸ் இந்த மூளைச்சா வடந்தர்களுடைய உறுப்புகளை எடுத்துட்டு இன்னொரு உயிரை காப்பாத்துறதுக்கு எடுத்து போவாங்க இல்லையா ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டல் டு இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கும் இல்ல ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு எடுத்துட்டு போவாங்க இல்லையா அப்பதான் இந்த மாதிரியான வசதிகள் செஞ்சு கொடுப்பாங்க ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு ஆனா இவன் இந்த விஜய் நாற்பத்தி ஓரு பேர் செத்து போகிறதுக்கு காரணமானவன் வழக்கு பதியப்படாத ஒரு அக்யூஸ்ட் அதுதான் உண்மை இன்னைய நிலைமை வரைக்கும் அவன் ஒரு அக்யூஸ்ட் அவன் போறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுக்கணுமா அதாவது இந்த போகாத ஊருக்கு வழி கேட்பாங்க அந்த மாதிரி அதுக்கப்புறம் அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்கள் வசிக்கிறாங்க இல்லையா அந்த பகுதியில் அவங்க அவங்க வீட்டுல வீட்டு வீடை சுத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு இதே மாதிரி பொதுமக்கள் யாருமே இருக்க கூடாதா மீடியாக்காரங்களும் இருக்க கூடாதா அப்படி க்ளீன் பண்ணி வச்சிருந்தோமா அதுக்கப்புறமா இந்த நாற்பத்தி குடும்பத்துக்கு இவர் போய் ஒவ்வொரு குடும்பமா பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு இவர் வருவாராம் நல்லா ம் அதாவது போகாத ஒரு பழி கேப்பாங்க இல்லையா அந்த மாதிரி இவன் வந்து எப்பவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுவான் இல்லையா அதே மாதிரி அந்த நாற்பத்தோரு ஃபேமிலியும் அவனோட ஆபிஸ்கே வர சொல்லி ஆறுதல சொல்லிட்டு அந்த இருபது லட்சம் ரூபாய் காசோலையும் கொடுத்து அனுப்புறதுதான் பெட்டர் அதுதான் இவனுக்கும் நல்லது பொதுமக்களுக்கும் நல்லது ஏன்னா இந்த மாதிரி இவன் கேட்கிற வசதியெல்லாம் நான் செஞ்சு கொடுக்கற செஞ்சு கொடுக்கறதுக்கு இவன் அப்பா விட்டு தமிழ்நாடு இல்ல அவங்க அப்பா விட்டு கவர்மெண்ட் இல்ல போலீஸ் இல்ல அது முதல்ல புரிஞ்சுக்கடா